ஆழ்வார்களை பார்த்தோம், நாயன்மார்களை பார்த்தோம், எவனும் எதுவும் ஆக போறது இல்லை, யாரும் பார்க்கறதும் இல்லை.
அதுதான் இன்னைக்கு இல்லையா, நான் அது கேட்கல. நாயன்மார்களுடைய வரலாறு நான் சொன்னதுல ஏதாவது தவறு இருக்கா? நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க எல்லா வரலாறு நீங்களும் எழுதுறீங்க, வரலாறு எழுதுறீங்க. நான் உங்களை வந்து குறைச்சி உங்களுடைய வரலாற்றை நான் மறிச்சு மதிச்சு குறைச்சி மறுப்பிடல ஆச்சுங்களா. நீங்க வந்து அரசியல் ரீதியா பாக்குறீங்க, நான் வரலாற்று ரீதியா மக்களை ஒருங்கிணைக்கிறேன்.
நீங்க முதல்ல தமிழ்நாட்டை தமிழர்கிட்ட இருந்து மீளுங்க.
அது அதுக்கு தான் இது தடையா இருக்கிறது. இந்த வரலாறு நான் கேட்கறது தெரியுமா, இந்த வரலாறு நான் சொன்னது தப்பா சரியா?
இது இது கோயில்ல முக போயிட்டு அது முடங்கி போச்சு. இப்ப யாரும் நான் இப்போ நானே கோயிலுக்கெல்லாம் போறது இல்லை.
அது பாருங்க, நான் சொல்றது அது இல்லையா, முடிஞ்சு போச்சுன்னு இல்ல.
ம் ம்
இன்னைக்கு அதுதான் நம்மள அலைக்கழிச்சுருக்குது. அந்த வரலாறு உண்மையா பொய்யா அது மட்டும் சொல்லுங்க எனக்கு.
இல்ல, அதெல்லாம் மணிக்கணக்குல பேசுற சப்ஜெக்ட் அது. மணிக்கணக்குல பேசுறது.
ம்
நீங்க போன்ல எல்லாம் இருக்க விளக்கம்லாம் நான் சொல்ல முடியாது. இப்ப அப்ப அந்த திருப்ப சரி, நீங்க திருப்பாண ஆழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருக்காரு தெரியுமா அவரை பத்தி?
இல்லையா? இல்ல க யாருங்க
திருப்பாண ஆழ்வார்
சொல்லுங்க, நீங்க தான் சொன்னா தெரிஞ்சுக்கிறேன் நான்.
அவர் ஒரு ஆதி திராவிடர் தான்.
ஆ
ஆதி திராவிடர் தான்.
சரி
அந்த ஆழ்வார் பத் பன்னெண்டு ஆழ்வார்ல அவரு மிக முக்கியமான ஒரு ஆழ்வார்.
சரி.
அவர் யாரு ஒதுக்குனா?
இப்போ அது ஆழ்வாரது நான் பிறகு எழுதுறேன், நான் படிச்சேனா இல்லையான்றதுக்கு. இப்போ ஆசி இது சிவ சிவனியத்தை பத்தி எழுதி, அதாவது நாயன்மார்களை எழுதியிருக்கேன்.
ம்
அடுத்து நான் ஆழ்வார்களையும் எழுதுவேன், பன்னெண்டு ஆழ்வார்களை பத்தி எழுதுவேன்.
ஆ
அடுத்து சித்தர்களையும் எழுதுவேன்.
ம்
சித்தர்கள் என்ன, எதுக்காக சித்தர்கள் வந்து த கழுவேற்றப்பட்டார்கள்ன்றதையும் எழுதுவேன். அதுக்கு இந்த நாயன்மார்கள் என்ன கேடு செஞ்சாங்கன்றதை எழுதுவேன்.
ம்
ஆழ்வார்கள் இந்த நாயன்மார்கள் இருந்து ஏன் பிரிஞ்சு தனியா வந்து தனி ஒரு இதை வந்து ஒரு மதத்தை உருவாக்குனாங்கன்றதை எழுதுவேன். ஏன்னா இது ஆய்வு, நான் செஞ்சுட்டு இருக்கிறது ஆய்வு, மிகப்பெரிய ஆய்வு இது ஆச்சுங்களா.
ம்.
சிவனியம்ன்றது பறையர்களுக்கு உண்டானது.
சரி
இருங்க, சிவனியம்ன்றது பறையர்களுக்கு உண்டானது.
சரி, தலை தலைவரை அந்த சப்ஜெக்டுக்கே வேண்டாம்.
ம்
இப்ப எல்லாம் மஜ்ஜி ஆயிட்டுது.
இல்லையா? இன்னைக்கு ஆண்ட பெருமை பேசி பேசி இன்னைக்கு தமிழ்நாட்டை சீர்குலைச்சுங்கிறது இந்த மதமும் சாதியும் தான். இப்ப அதை உடைக்காம எதுவும் செய்ய முடியாதுன்றது என்னுடைய நிலைப்பாடு.
அது உண்மை,
இப்ப அதனாலதான் ஐயா ஐயா ஒரு நிமிடம், நாம பல ஆண்டு காலம் நம்ம நம்ம நெருங்கி பழகிருக்கோம்.
அது ஒண்ணும் இல்ல.
நான் எங்கேயாவது சாதியை பத்தி பேசியிருக்கிறேன்னா
நான் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன்.
இல்லையா? நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் தமிழ் சங்கத்திலிருந்து கர்நாடகத்துல எவ்வளவு போராட்டம் இருந்ததுங்களோ எல்லாம் ஒருங்கிணைச்சு நடத்தியிருக்கிறேன். எங்கேயாவது நான் சாதியை பத்தி பேசியிருக்கிறேன்னா?
இல்ல இல்ல, நான் சொல்லிடுறேன் சில சப்ஜெக்ட்.
ஏன்னா இன்னைக்கு காரணம் இருக்கியா? இன்னைக்கு இன்னைக்கு அதை பேச வேண்டிய சூழல் இருக்குது. தமிழ்நாட்டை திருத்தினா இவனுங்க கிட்ட இருக்கிற இந்த சா மதத்தையும் சாதியையும் வந்து உடைக்கணும். இதை இந்த ஆண்ட பெருமைகளை அடைக்கணும்ன்றது தான் உண்மையான வரலாறு நம்ம கொண்டு போறோம் மக்கள்கிட்ட. நீங்க அவ்வளவு சீக்கிரம் இது கிறித்துவர் அப்படின்னு சொல்றீங்க. நான் கிறித்துவன் எங்கன்னா சொல்லிருக்கிறேன்னா? நான் கடவுளே இல்லைன்னு சொல்லியிருக்கேன்? ஏதாவது சொல்லியிருக்கேன்? நான் நான் இயல்பா வாழக்கூடிய ஒருத்தன். நீங்க வந்து பொது தளத்துல வந்து இவர் கிறித்துவர் அப்படிதான் எழுதுவார்னா உண்மை உண்மையா தானே இருக்கு. உண்மைக்கு மாறா நான் எழுதியிருந்தா இல்ல தமிழடியான் நீங்க வந்து உண்மைக்கு மாறா எழுதுறீங்கன்னு சொன்னா அது அறிவார்த்தமா நீங்க வந்து ஒரு கருத்து முன் வைக்கிறதா இருக்கும்.
இல்லைங்களா? நீங்க நீங்க நல்லா படிச்சவர், பல அழிசாட்டிங்களா நீங்க மேல வெளியே எடுத்துன்னு வந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். அதை நான் வந்து மிக அளவு பெரிய அளவுல பாராட்டுறேன் உங்களை. தமிழ்நாட்டுக்குரிய இந்த நடிகருங்க எப்படியெல்லாம் இந்த மண்ணை சீரழிச்சாங்கன்ற நீங்க கொடுத்த புத்தகத்தை நான் பல பேருக்கு வந்து பகிர்ந்து அனுப்புனுவேன் நான், ஆச்சுங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அது வெறும் நடிகர் மட்டுமே சீர்கேடு இல்லை, நாம வந்து திருத்த வேண்டியது நிறைய இருக்கு.
அது அது நீங்க ஒரு
நீங்க அப்படி வந்து ஒரு ஒரு அறிஞர் வந்து நீங்க வந்து நம்ம அப்படி பேசுறது சரியில்லை அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க வந்து நல்ல அறிஞர், நீங்க நீங்க படிச்சிருக்கீங்க, ஆழ்வார்களை படிச்சிருக்கீங்க, நாயன்மார்களை படிச்சிருக்கீங்க. இதுல இந்த வரலாறுல நான் சொன்னது தவறு இருந்தா நீங்க சொல்லுங்க. தனிப்பட்ட மனித சாடல்கள் வேண்டாம். அறிவார் இப்ப அறிவு தளத்துல இருக்கிற அறிவு தளத்துல நம்ம இயங்குவோம். நீங்க வந்து எப்படி சொல்லணும்னா மறுக்கணும். இல்ல தமிழன் நீ சொல்றது தவறு, இது இப்படி இருக்குது, இதுதான் சரி, இது நீ வந்து பாருங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நான் உங்க காலை கூட தொட்டுட்டு ஆமாய்யா நான் பொய் சொன்னேன் அப்படின்னு நான் ஏத்துக்குவேன்.
இல்ல, அது எனக்கு இப்போ இப்போ எனக்கு என்னுடைய அஹ், உடல்நிலை காரணம் இதுக்கு இடம் கொடுக்கல.
ம்.
ஆனா நீங்க சொன்னதுக்கு நான் நான் வந்து அஹ், சைவ சமயங்கள் செய்த அஹ், அஹ், அற்புதங்கள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்.
ம்.
அதுல இந்த ஆழ்வார்களை பத்தி நான் எழுதியிருக்கேன், நாயன்மார்களை பத்தி எழுதியிருக்கேன்.
ம். ம்.
அந்த புத்தகம் நான் தர்றேன் உங்களுக்கு ஒரு தரேன். அப்ப படிச்சு பாருங்க.
நான் நான் இன்னைக்கே கூட வரேன், நான் உங்க வீட்டுக்கிட்டே வரேன், நான் வந்து வாங்கிக்கிறேன்.
வேணாம் வேணாம், இப்ப அது அச்சில் இருக்குது.
ம்.
நீங்க எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம். நான் யாரையும் வெறுக்க மாட்டேன், எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு மட்டும் இல்லையா, நாம வந்து எப்படி நெருங்கி பழகுறோம்னு ஊருக்கு தெரியாது, நமக்கு தெரியும்.
ஆமா,
நாம எந்த மாதிரி நெருங்கிய நண்பர்கள்னு நமக்கு தெரியும்.
நான் அந்த கண்ணோட்டத்துல சொல்ல, நீங்க இதுக்கு அதுக்கு பதிலு வந்து என்னன்னு சொல்றது தெரியல.
ம். நான் இன்னொரு ஒரே ஒரு கேள்வி அவங்க கிட்ட கேட்டுறேன்.
ம்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல நக்கீரரை ஏன் வைக்கல?
ஆ.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வந்து சிவனை நேரடியா பார்த்ததா சாட்சி சொல்றாங்க. அதே சாட்சியை தான் வந்து நக்கீரரும் வந்து நான் சிவனை நேரடியா பார்த்து சொல்றாரு. அப்போ நக்கீரன் ஏன் அறுபத்தி மூன்று நாயன்மார் உள்ள வரல? இதுக்கு இது பதில் சொல்ல முடியுமா உங்களால?
சரி, அப்படி பாத்தீங்கன்னா ஆழ்வார்கள்லாம் கம்பரை வைக்கல,
ஆ?
ஆழ்வார்களை கம்பர் வைக்கல.
புரியல.
ஆழ்வார்கள்ல கம்பரோட சேவை செஞ்சவன் ஆழ்வார்களுக்கு யாரும் இல்லை.
ம்.
இவங்களுக்கு அந்த வைணவத்துக்கு அவரை ஏன் வைக்கல?
ம். யாரு கம்பரியா?
ஆ,
ஐயா கம்பர் வந்து நீங்க எப்படியா சொல்றீங்க? அவர் வந்து ராமாயணத்தை எழுதினவர் ஒரு புலவர். கம்பர் இதுல ஏன் கொண்டு வர்றீங்க? கம்பர் வந்து கம்பர் வந்து தமிழுக்கு மிக சிறந்த ஒரு மிக என்ன சொல்றது மிகப்பெரிய ஒரு தமிழ் அறிஞன் அவன்.
சரிங்க.
அவன் வந்து தமிழுக்கு கிடைத்த செல்வம். அதே நேரத்துல அவன் தமிழுக்கு கேடும் செஞ்சான்றதை நம்ம மறுக்க முடியாது இல்லையா?
இல்ல இல்ல, அதை பத்தி கேட்டாங்க அப்போவே.
ம். ம்.
கம்பரை வந்து ஏன் நீங்க வைக்கலன்னு.
ம்.
அதுக்கு அவர் அதுக்கு அவங்க சொன்ன இது வந்து சடைப்பவர்கள பல இடத்துல அவர் குறிப்பிட்டுட்டாரு, அதனால நரசூதி பாடினதுனால அவர் வைக்க கூடாதுன்னு வைக்கலன்ட்டாங்க.
ஆமா. ஆ.
இது மாதிரி ஆயிரம் காரணம் இருக்கணும் நக்கீரர் வைக்காது கூட. இதெல்லாம் நம்ம இப்ப
ஆயிரம் காரணம் இல்லையா? நக்கீரன் வந்து அன்னி- இங்க கேளுங்க, நான் ஒரே ஒரு சொல்லிடுறேன். நக்கீரனுடைய தந்தை இருக்கிறார் தெரியுங்களா? நக்கீரனுடைய தந்தை கீரன் தந்தை. அது தெளிவா சங்க பாடல்ல இருக்கு. நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இந்த கீரன் தந்தை தான் மாலியத்தை உருவாக்குறாரு. நீங்க வந்து இப்ப ராமானுஜன் அழகா பேர் வச்சிருக்கீங்க இல்லையா? இந்த இவருடைய மாலியத்தை உருவாக்கினது கீரன் தந்தை. அந்த கீரன் தந்தை ஏன் அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து எடுத்துட்டு வர இந்த கோட்பாடுகள் வந்து தவறா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நக்கீரன் வெளியே போறாரு. இது வந்து அதனாலதான் வந்து நக்கீரரை கொண்டு வந்து இதுல கொண்டாந்து இணைக்கிறதுல, எங்க ஆழ்வா இதுல வந்து நாயன்மார்களை இணைக்கிறதுல நக்கீரன் நக்கீரனுடைய தந்தையாகிய கீரன் தந்தையன் தான் வந்து மாலியத்தை உருவாக்குறாங்க. இது எல்லாமே எங்கிருந்து உருவாகுதுன்னா ஆசீவகத்துல இருந்து உருவாகுது. இந்த இந்த வரலாறு நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்
உண்மையான வரலாறு மக்கள்கிட்ட போகணுன்றது தான் என்னுடைய வே- வேலை. ஆ?
ம்
ஆச்சுங்களா? இது வந்து ஒரு ஒரு பெரிய வேலையா இது. தமிழ் ம தமிழ் மக்கள்கிட்ட வந்து உண்மையான வரலாறுகளை கொண்டு போய் சேர்க்கறது வந்து பெரிய வேலை. அதை நம்ம புத்தகமா எழுதியிருக்கிறேன்.
நீங்க நீங்க அதெல்லாம் செய்யுங்க.
இப்போ வந்து வெளியே புத்தகம் வெளியே வரப்போகுது. ம்.
முதல்ல தமிழ்நாட்டை யார் ஆக்கிரமிச்சாங்களோ அவங்கள பத்தி நிறைய எழுதுங்க.
இதெல்லாம் வந்து தான் தாம் தமிழர்களுக்கு ம், குறிப்பா வந்து பறையர்களுக்கும் வன்னியர்களுக்கும் வெ- வெளி அதாவது அஹ், சரியான புரிதல் வந்துட்டாவே தமிழ்நாடு தமிழர்கிட்ட வந்துடும். இந்த ரெண்டு குடி தான் வந்து அங்க வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டு நிக்குது. ரெண்டும் ஒண்ணா சேர்க்கிற வேலை தான் நான் செய்ய போய் செய்ய செய்ய போறோம்.
அது ரெண்டு கூடியும் ஒன்னா இந்த காலத்துல சேராது, தலைவனோடும் சேர விட மாட்டானுவோ.
அதுக்கான வேலையை நாம செய்றோம் நம்ம செய்றோம். முதல்ல கொஞ்சம் பகை ப- பிரச்சனை வரும் இந்த வரலாற்று வழியில. இப்ப நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் புரிதல்ல கொஞ்சம் திட்டுறது ப- பேசுறதெல்லாம் வரும். ஆனா புரிதல் வந்துட்டா ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்துருவாங்க.
அவங்க சேர்ந்துதான் இருந்தாங்க, அவங்கள பிரிச்சு கொண்டு போயிட்டானுவா.
அதுதான் அதுதான் திராவிட அரசியல். அதை தானே நம்ம எதிர்க்கிறோம்.
அது வந்து
திராவிடமும் ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படின்றதானே நம்முடைய க க- கோட்பாட்டுல எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம்.
இப்ப
ம்.
திராவிடம் தான் பூந்தான், ஆரியம் பூர்ல இதுல பிரிக்கிறது வேலைலாம் செய்யல அவன்.
ம்.
எல்லாரும் அவன் ஒரே மாதிரி தான் நினைச்சிட்டு போயிட்டான்.
ம்.
அவனுக்கு பாப்பானுக்கு வந்து பறையாரு வன்னியம் யாருங்கிற வித்தியாசம் இல்ல, எல்லாரும் ஒண்ணுதான் அவனுக்கு.
ம். ஆமா, அவனுக்கு தேவையாத அவனுடைய வயிற்று பொழப்பு, அதுக்கு எதை வேணாலும் செய்வான்.
அதை செஞ்ச அந்த அவன் செஞ்சுட்டு போனான். அவன் வந்து தன்னை விட தன்னை தன்னை வாழ்றதுக்கு எது முக்கியமோ அதை தான் செஞ்சான் அவன். ஆனா அந்த திராவிடம் வந்து எல்லாத்தையும் மேக்சிமம் போயிட்டான்.
ஆமா, இப்ப இப்ப அதை உடைக்கணும் இல்லையா? அதை உடைக்கணும்னா இதெல்லாம் சேர்ந்து தான் வருது.
ம்.
திராவிடத்துல தான் இதெல்லாம் வருது. திராவிடம் வேற, ஆரியம் வேற, யூதம் வேற, பார்சி வேற, எல்லாம் கிடையாதுயா. எல்லாம் இவங்க எல்லாம் ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை நம்ம வந்து தெளிவா நம்ம வந்து அஹ், நான் உங்ககிட்ட தெளிவா சொல்றேன். ஏன்னா நீ உங்களுடைய புரிதல் வந்து கொஞ்சம் மாறுபட்டாலும் நீங்க சமூகத்தை எந்த நோக்கில சிந்திக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். அதனால உங்ககிட்ட சொல்றேன் நான்.
சரிங்கய்யா, மகிழ்ச்சி.
ம்.
நீங்க வேணும்னா ஆழ்வார்கள் இந்த நாயன்மார்கள் படிங்க, அதுல தவறு இருந்தா தவறு சொல்லுங்க.
நன்றி நன்றி
தனிப்பட்ட மனித சாடல்கள் வந்து அறிவுக்கு ஒவ்வாது. என்னுடைய என்னுடைய ஆய்வுல தவறு இருந்தா நீங்க சுட்டி காட்டுங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.